இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Nagai மாவட்டம் வேதாரண்யம் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த மழை காரணமாக உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டதால் 5000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலையிழந்து பாதிப்படைந்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் தினேஷ்குமார் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். தினேஷ்குமார், தொழிலாளர்களுடைய இந்த நிலையை அரசு கண்டுகொண்டிருக்கா குறித்து விவரங்களை வழங்கலாம்.
விக்னேஷ், தமிழகத்தில் உப்பு உற்பத்தியில் இரண்டாவது இடமாக இருக்கக்கூடிய வேதாரண்யம் பகுதியில் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக அந்த புயல் எதிரொலியாக மழை பெய்து அவ்வப்போது பெய்து வந்த நிலையில் கடந்த 10 நாட்கள் கடும் மழையினால் அந்த உப்பு உற்பத்தி செய்யக்கூடிய 9000 ஏக்கர் பரப்பளவிலும் மழைநீர் தேங்கியதால் உப்பு உற்பத்தி பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் சிறு குறு உப்பு உற்பத்தியாளர்கள் 3000 ஏக்கரிலும் 6000 ஏக்கரில் பெரிய 2 நிறுவனங்கள் உப்பு உற்பத்தியை மேற்கொண்டு வருகின்றன. இங்கு 10,000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இந்த வேலையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதாவது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு உப்பு உற்பத்தி பாதிக்கப்படும் வகையில் இந்த மழை நீரானது இருக்கிறது. இங்கு சுமார் 3 மாதங்களாகும் இந்த மழைநீர் வடிந்து திரும்ப உப்பு உற்பத்தியை செய்வதற்கான பணிகள் தொடங்க கடந்த 3 மாதங்களுக்கு மேலாகும். இதனால் பெரிய அளவில் உப்பு உற்பத்தியானது பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு மட்டும் 6.5 லட்சம் டன் உற்பத்தி செய்யப்பட்டது. இந்த ஆண்டு அந்த இலக்கை எட்ட முடியாத நிலையில் உள்ளதாகவும் தமிழகம் மற்றும் கேரளா, ஆந்திரா ஆகிய பகுதிகளுக்கு இங்கிருந்து உப்பு பெரிய அளவில் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இந்த மழையினால் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக உப்பு உற்பத்தியாளர்கள் தெரிவிக்க வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் இந்த 5000 முதல் 10,000, அதாவது மறைமுகமாகவும் நேரடியாகவும் இந்த உப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தினேஷ்குமார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.